ம். ஏ
ம்.
அப்படி எடுங்க.
பழைய வீட்டில் உள்ள ம்.
நான் எரிஞ்சே போச்சு. இது பழசு எல்லாம் எரிஞ்சிருச்சு,
எரிஞ்சதுன்னா
அதனுடைய வீரியம் குறைஞ்சிருச்சு.
அதனால தான் நமக்கு உனக்கு தான்.
ஆஹா, இது செயல் இழந்துருச்சுன்னு சொல்ல வரேன்.
ம்.
இருந்தாலும் உங்களை விடுத மாதிரி இல்லை.
ம்.
எட்டு திசை அடைச்சிருக்கானே சாமி.
ம்.
முதல்ல விபூதி வாங்கிட்டு வேலை முடிக்க தட்டி ஒன்று இந்த வேலை முடிச்சிட்டோம்னா தான் அதுக்கு பிறகு என்ன செய்துனே நம்மளுக்கே சொல்ல தெரிய மாட்டேங்குது. என்ன படிச்சோமே நமக்கு.
இப்படி எலுமிச்சம்பழம் வச்சு தான் தேய்க்கணுமா பட்டயத்தில்? அந்த பட்டயத்தை நான் தூரவே போட்டேன்.
அது வச்சிருக்க வேண்டியதானே, ஏன் அப்படிலாம் பண்ணுதியே?
அதுதான் நான் சொல்லுதம்ல, அதில் எழுதியிருக்கிறது தான் நான் சொல்லுதானே, நான் படிச்சுட்டேனே.
நீங்கள்
ரெண்டு நாகத்தையும் பின்னி மேலே வந்தது நடுவில் சமஸ்கிருதத்துலேயும் தமிழ்லையும் எழுதியிருந்தாங்க.
நாகம் இருந்துச்சா?
ஆமாம், ரெண்டு நாகம் பின்னி அதேமாரி தான் எனக்கு கனவுலையும் காமிக்கும். அன்றைக்கி ஒருக்கா பௌர்ணமியில் மேலே வந்தது பொருள், என்னை வந்து நாகம் சுற்றிக்கிட்டு எந்திக்க விடாமல் அப்படியே கட்டையாக கிடந்துட்டேன்.
ம் ம்
முழிப்பு இருந்தது, எஞ்சி பார்க்கணும்னு பார்க்க விடலை.
ம் ம்
அதுக்கு பிறகு வரவே இல்லை அது மேலே.
இந்தாங்க.
அன்னைக்கு தான் எடுக்கக்கூடிய இது. அவனும் அங்கே எலுமிச்சம்பழம் உருண்டு ஓடிட்டுக்கா, நீங்கள் என்ன பொருள் வந்தது சொல்ல.
ம்
பல் தேய்ச்சே பல வருஷம் ஆகுது, என்ன தேய்க்க மாட்டேங்கான்.
வேற என்ன? வேற என்ன?
அவன் அவன் முன்னால் கேட்காரு. அதை நான் என்ன சொன்னேன்?
எனக்கு யாரும் தெரியாதுல. நான் என்னத்தை கண்டேன் நான் என்னத்தை கண்டேன் நான் இவருன்னு நினச்சேன்.
அவன் தான் சூப்பர் மார்க்கெட்டில் வேலை பார்க்குறான். இவன் இவன் அழகாக இருப்பான்.
ம்.
ஒரு நாளைக்கு பத்து தடவை
கணவன் மனைவி இடையே சண்டை. சண்டை போடுதா?
என்னது?
உங்கள் வீட்டுக்காரரும் நீங்களும் சண்டை போடுதா?
ஆமாம், இப்போ வந்து இப்போ கொஞ்சம் சண்டை இல்லை.
கணவன் மனைவி இடையே சண்டை இருக்கார்ல.
அப்போ இது என் மாமனார் வீட்டில் தான், மாமனார் வீட்டில் தான் சொன்னீங்க வச்சுருக்காங்கண்ணே.
வீடு மனை
வாசல் பணம்
வாசல் அடைப்பு பண விரயம்.
வாழ்நாள் முழுவதும் இதில் என்ன இருக்கு? வாழ்நாள் முழுவதும் துயரம்,
வாழ்நாள் முழுசும் துயரமாக தான் இருக்குது.
ஆமாம், துன்பம் துயரப்பட்டு
ம் ஆ
தொற்று அப்படின்னா நோய்,
ஆ
தொற்று நோய்.
தொற்று பற்று போக கணவன் மனைவி இடையே சண்டை ஏற்பட்டு முடிய.
ச.
அதுதான் அந்த எழுத்து. நல்லா தேய்ச்சி பார்த்துக்கோங்க.
அன்னைக்கு அவளோட பையன்.